என் மேலே சாமி வருது, ஆனால் சாமி எதையும் என் கண்ணில் காட்டி கொடுக்க மாட்டுது. என்ன பண்ணுறது? நான் ஒரு சாமியாடி கோவிலில் வருஷம் வருஷம் போகும்போது சாமியை நான் நல்லா ஆடுறேன். ஆனால் எனக்கு சாமிக்கு என்ன தேவை, சாமி இருக்கா இல்லையா, சாமி நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு எனக்கு காட்டி கொடுக்க மாட்டுது. இது என்ன காரணம்? அதாவதுங்க, சாமி எந்த நேரத்திலங்க பேசும்? சாமி ரெண்டு விஷயத்துக்கு பேசும். ஒன்று, உனக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனைனா நான் உன்னைய காக்க வர்றேன், நான் உன்னைய காத்து நிற்கிறேன், உன்னை இப்படி வந்து நான் காத்துட்டேன் அப்படின்னு நமக்கு ஒரு ஆபத்து நடக்கும்போது நமக்கு வந்து நமக்கு காட்டி கொடுக்கும். இன்னொன்று, அந்த சாமி யாருக்கிட்டையும் தெய்வங்கள் வந்து எனக்கு தேவை அப்படின்னு மனுஷன் மாதிரி வாய் திறந்து கேட்டுறாது, கேட்காது. என் பிள்ளை எனக்கு என்ன செய்வாங்கன்னு தான் எதிர்பார்க்கும். நாம தான் அது நிலையறிஞ்சு நாம் செய்யணும். அப்படியேவும் அந்த தெய்வத்துக்கு பலவீனமாக இருக்கும்போது எனக்கு வாகனம் இல்லை, எனக்கு ஆயுதம் இல்லை, எனக்கு சரியான தழுகை இல்லை அப்படின்னு ரொம்ப பலவீனமான நேரத்தில் மட்டும்தான் வாய் திறந்து குலதெய்வ அந்த குல மக்கள்கிட்ட கேட்கும், பேசும். அப்போ இந்த இடத்துல அந்த சாமி ஆடி இருக்காரு, சாமி ஆடுறாரு. ஆனால் சாமி ஏன் அவர்கிட்ட போய் பேசலை அப்படின்னா ரெண்டு விஷயங்க. ஒன்று, அந்த குலதெய்வம் கோவக்குறியில் நிற்கும். இன்னொன்று, அந்த தெய்வம் எதையுமே யாருக்கிட்டையும் எதிர்பார்க்காம யாரையும் கஷ்டப்படுத்தாமல் என் பிள்ளைய எது செஞ்சாலும் எனக்கு போதும்னு நிற்கும். அதனால தான் அவங்ககிட்ட பேசாது. சரிங்க, என் மேலே வர்ற சாமி தான் என்கிட்ட பேசலை, மற்ற சாமியெல்லாம் பேசலாம்ல. நான் 21 தெய்வம் நான் கும்பிட்றேன். அந்த 21 தெய்வத்தில் ஒரு தெய்வம் என் மேலே வர்ற சாமி பேசலாட்டினாலும் மற்ற தெய்வங்கள்லாம் என்கிட்ட பேசலாம்ல. எனக்கு இதுதான் தேவை அப்படின்னு என் கண்ணில் காட்டலாம்ல. அதாவதுங்க, தெய்வத்தை பொறுத்தளவு நிலைப்பாடுங்கிறது ஒன்று தான். குலசாமியை பொறுத்தளவு அண்ணன் தம்பி, தாய் மக, மாமன், அதே சமயம் அண்ணன், அக்கா தங்கச்சி, இது மாதிரி உறவுகளால் பிணைக்கப்பட்டதாங்க நம்மளுடைய குலதெய்வம். அப்போ அந்த தெய்வம் தங்கச்சி நினைக்கிறத அண்ணன் தங்கச்சியை மீறி அங்கே சொல்லிடுவாரா? தங்கச்சி என்ன நினைக்குதோ அதைத்தானே அண்ணன் நினைப்பாரு. அப்போ அவர் தங்கச்சியே வேணாம் எதுவுமே வேணாம் அப்படின்னு பேசாமல் இருக்கும்போது அதே மாதிரி தாங்க அண்ணன் இருப்பார். அதாவதுங்க, இது ஏன் உடன் தெய்வங்கள் கூட ஏன் பேச மாட்டுது அப்படின்னா, தெய்வம் நம்மக்கிட்ட அது விரும்புகிறத நம்மக்கிட்ட கேட்காது, பலவீனம் ஆகிற வரைக்கும். அதனால் பேசாது. சரிங்க, எங்ககிட்ட பேசலை, ஆனால் எங்களை தவிர ஒரு சில பேர்கிட்ட நல்லா பேசுது. அவங்ககிட்ட தான் கனவுல காட்டுது, அவங்களுக்கு தான் தேவையை என்ன ஏது அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லி கொடுக்குது. ஏன் அவங்களுக்கு மட்டும் காட்டுது, ஏன் என்கிட்ட பேசலை அப்படின்னா, அவங்களுக்கு காட்டியிருக்கலாங்க, அவங்ககிட்ட பேசியிருக்கலாம். ஆனால் அந்த குலதெய்வத்தால் பட்ட வலிகளையும் வேதனைகளையும் அதிகமாக அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். யார்? அந்த சாமியே வர்ற சாமியாடிகளுக்கு. அப்போ உனக்கு வலியும் வேதனையும் வருதுடா, உன் வலியையும் வேதனையும் நான் காத்து நிற்கிறதுக்கு எனக்கு இதெல்லாம் தேவைடா, நான் உன்னை உருவமாக நிற்கணும், எனக்கு ஆயுதம் வேணும், எனக்கு படையல் வேணும், எனக்கு வாகனம் வேணும், நான் ஓங்கி உறக்க நான் நின்னா தாண்டா உனக்கு என்னைய சுமக்கிற வாகனம் உன்னைய கஷ்டப்படுத்தாமல் நான் பாதுகாத்துக்க முடியும், அதனால தாண்டா உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு பேசும். அதாவதுங்க, சாமி ஆடுற சாமியாடிகள்ட்டெல்லாம் சாமி பேசுங்க, கண்டிப்பாக பேசும். ஆனால் நாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? நம்ம இதை போய் 4 பேர்கிட்ட சொன்னால் நம்ம இதை ஏற்றுக்கிடுவாங்களா? நம்மளை ஏற்கனவே மதிக்க மாட்றாங்க, நம்ம வைக்கிற கருத்தை ஏற்றுக்க மாட்றாங்க. இதை போய் சாமி இப்படி என் கனவுல வந்திருக்கு, இப்படி எனக்கு தெரிஞ்சிருக்குன்னு நான் போய் சபையில் 4 பேர்கிட்ட நான் போய் சொன்னால் என்னை ஏற்றுக்குவாங்களா, என்னைய அசிங்கப்படுத்திடுவாங்களே அப்படிங்கிற அந்த அச்சத்திலேயே பேசுகிறவங்க கூட மனசுக்குள்ளேயே வச்சு மூடிக்கிடுவாங்கங்க. சாமி வர்ற சாமியாடி, உண்மையான வர்ற சாமியாடி எல்லாத்துட்டையுமே சாமி பேசுங்க. சத்தியமான உண்மை, சாமி கண்டிப்பாக பேசும். உங்களை காக்கிறதுக்கு பேசும், என் நிலைமை இப்படி இருக்குங்கிறத பேசும், உங்கள் பிள்ளை குட்டிக கூட நான் இருக்கேன், நீ மன கஷ்டப்படும் போது உன் மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். கனவுகளில் பேசும், அசரீத வாக்குகளில் பேசும், அருள் வாக்கில் பேசும். இது மாதிரி தெய்வம் பேசுங்க. இப்போ இதை எதுக்கு நான் சொல்கிறேன், இப்படி சொல்லி வர்றேன் அப்படின்னா, சாமி என் மேலே வருது, ஆனால் என்கிட்ட சாமி பேச மாட்டுது, கனவுல காட்டி கொடுக்க மாட்டுதுன்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாத்துட்டையும் பேசும். ஆனால் நாம் வெளியே சொல்ல மாட்டோம். அங்கே பிழை வந்து சாமி மேலே இல்லைங்க, நம்ம மேலே. இப்போ இது எதுக்கு நான் சொன்னால், ஒரு கோவில் இருக்குது, ஒரு குலதெய்வ கும்பு இருக்குது, ஒரு குலதெய்வ திருவிழா இருக்குது. அந்த குலதெய்வ திருவிழாவில் என் தெய்வம், என் சாமி தேவையானதை 10 பேர் 21 தெய்வம் வந்து 10 பேர் மேலே வந்தாலும் அந்த 10 பேரும் எப்பா சாமி என்கிட்ட இப்படி வந்துச்சு, எனக்கு இப்படி வந்துச்சு, இப்படி காட்டுச்சுன்னு அந்த 10 பேர் அந்த இடத்துல சொன்னாதானேங்க மேலே வர்ற சாமிக்கு நல்லது. இல்லைன்னா நம்ம மேலே சுமக்கிற சாமிக்கு அவமானம் இல்லையா? ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா ஏன் அவங்க மட்டும் சொல்கிறாங்க, நம்ம சொல்லலை? ஏன்னா நம்ம பகையை நாம் நம்ம உடம்பு நம்ம இந்த மனிதர் நம்ம சொந்த பந்தத்துக்குள்ள பகையை வளர்த்துக்க கூடாது. சாமியை விட நாம் கொடுக்கறது முக்கியத்துவம் கொடுக்கறது உறவுகளுக்கு தான். அதனால் நாம் பகையை வளர்த்துக்கூடாது. அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க பகையை வளர்த்துட்டு போகிறாங்க. அவங்க சொல்கிறதுக்கே இவ்வளவு எதிர்கருத்து வருது, அவங்கள இப்படியெல்லாம் காயப்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க. இப்போ போய் நம்ம சொன்னோம்னா அதே மாதிரி தானே நம்மளையும் காயப்படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எல்லாருக்கும் சொல்கிறேன், எல்லாத்துட்டையும் அவங்க பேசும், தெய்வம் பேசும். இதை யாரும் மறுக்க முடியாது. வெறும் வாக்குவாதத்துக்கும் வெறும் குழப்பங்களுக்கு வேணும்னா எங்ககிட்டலாம் சாமியே சொல்லலை, உங்ககிட்ட மட்டும் எப்படி சொல்லுது, அதை நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்னு சொல்லலாமே தவிர, உண்மையான சாமியாடிய உள்ளத்தில் போய் நீங்கள் பரிசோதித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேலே வர்ற சாமி அவங்கக்கிட்ட சம்மணங்கால் போட்டு உட்காந்துருக்குங்க, சம்மணங்கால் போட்டு உட்காந்துருக்கும். சத்தியமான உண்மை. இன்றைக்கி இந்த பதிவு சொல்கிறது காரணம் என்ன தெரியுமா? நாம் இப்படி ஒரு சில சொற்களை நாம் போடும்போது அந்த இடத்துல அவமானப்பட்டு நிற்கிறது நம்ம மேலே வர்ற சாமிங்க. ஏப்பா எங்களுக்கெல்லாம் சாமி வரலை பேசலை, உங்ககிட்ட மட்டும் வருதுன்னா இத்தனை பேர்கிட்ட வர்ற சாமி அந்த இடத்துல அவமானமாக நிற்கிதுல, அந்த நிலையை நாம் ஏற்படுத்தலாமா? தெய்வத்தை வலிமைப்படுத்தணும், தெய்வத்தை மேன்மைப்படுத்தணும், தெய்வத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா தெய்வம் இருக்குங்கிறத எல்லாத்துக்கும் நினைவுபடுத்தணும். சாமி சக்தியோடு இருக்கு, பேசுது அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தணும். என் மேலே வர்ற சாமி இப்படி என்கிட்ட பேசிச்சப்பா, இந்த நடந்து முடிஞ்சதை பேசிச்சு, நடக்க போகிறத பேசிச்சு, இப்போ வரைக்கும் என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கு, ஆனால் நான் வெளியே சொல்ல மாட்டேன் அப்படின்னு கூட சொல்லணுங்க. அப்படி சொன்னாதான் நம்ம மேலே வர்ற சாமியை நாம் நம்ம தலை மேலே தூக்கி வச்சு மரியாதை செலுத்தணும், செலுத்துறதுக்கு ஈடாகும். இல்லை எனக்கு தெரிஞ்சாலும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா எங்கேயுமே சாமியே வரலப்பா, அவங்க சாமியே கும்பிடலப்பா, பொய்யா ஆடிக்கிருக்காங்க, பொய்யா வெறும் பகுமானத்துக்கும் வெறும் கௌரவத்துக்கும் வெறும் ஆட்டத்துக்கும் அளப்பறைக்கும் பண்ணிக்கிருக்காங்கப்பா, தெய்வ சக்தியே இல்லை அப்படின்னு சுற்றி இருக்கிற மக்கள் அந்த இடத்துல நம்மளை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. நம்மளையும் மதிக்க மாட்டாங்க, நம்ம மேலே வர்ற சாமியையும் மதிக்க மாட்டாங்கங்க. அதாவதுங்க, இந்த பதிவின் மூலயமா என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் சாமி உங்ககிட்ட ஏதாவது ஒன்று சொல்லுது பேசுது அப்படின்னா, நல்லதோ கெட்டதோ, ஏப்பா என் மேலே வர்ற சாமி என்கிட்ட பேசிக்கிட்டு தான்ப்பா இருக்கு, நான் இப்படி இப்படி எனக்கு கண்ணில் காட்டுதப்பா, கனவுல பேசுதப்பா, அசரீர வாக்கில் பேசுதப்பா, எனக்கு நல்ல ஒரு மன வலிமையை கொடுக்குதப்பா, நல்ல ஒரு சக்தியை கொடுக்குதுப்பா, நான் நல்லா இருக்கேன், என் தெய்வம் என்கிட்ட நான் என் மேலே வந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு உங்கள் மேலே வந்த சாமியை உயர்த்தி அந்த சக்தியை உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் குடும்பத்தில் இல்லை உங்கள் அந்த பங்காளிகளுக்குள்ள அதை தெரியப்படுத்துறதாங்க சிறப்பு. அவங்க என்னமோ நினச்சிட்டு போகிறாங்கங்க. நான் என் மேலே வர்ற சாமியை நான் சொன்னால் அவங்க எனக்கு எதிராக திரும்பிடுவாங்க, எனக்கு உடல் நலம் பாதிக்கும், என்னைய வந்து என் குடும்பத்தை முடக்கிடுவாங்க. அதாவதுங்க, அச்சப்படணுங்கிறது குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் யாராக இருந்தாலும் அச்சம்ங்கிறது படவே கூடாதுங்க. ஏன்னா அவங்க மேலே வர்ற சாமி அப்படித்தான் இருக்கும். அந்த தெய்வத்தோட பிரதிபலிப்பு தாங்க சாமியாடி நாம. அப்போ இந்த பதிவில் சாமி என் மேலே வருது ஆனால் என் கூட பேச மாட்டுது அப்படின்னு நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, அவங்க யாரெல்லாம் இது போன்ற கருத்துக்களை நீங்கள் முன் வைக்கிறீங்களோ, ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும். அந்த பதிவை கேட்குற சாமி வர்ற சாமியாடிகளுக்கு தெரியும், என்னப்பா நீ இப்படி பொய் சொல்கிற, என் மேலே எனக்கு சாமி வருதுப்பா, நான் தாப்பா வெளிக்காட்டாமல் இருக்கேன்னு அந்த கதை காதில் கேட்ட எல்லா சாமியாடிகளும் மனசில் உணருவாங்க. அது போன்ற சொற்கள் இனி உங்கள் எல்லையில் நீங்கள் கும்பிடுற கும்பல விழக்கூடாது அப்படின்னா, என் சாமி இப்படி இருக்கு, இவ்வளோ சக்தியாக இருக்குது, எனக்கு இப்படி காட்டுது, நான் என் தெய்வம் எங்களை வழி நடத்துது, நான் போனேன், என்னை தலைமாடு காத்துச்சு, என் உயிரை காத்துச்சு, நொடியில் என்னை காத்து நின்றுச்சு, என் குலதெய்வம் என் கூடயே இருக்கு, என் சாமிக்கு நான் செய்ய வேண்டியதை நான் செய்வேன், என் தெய்வத்துக்கு எது ஆயுதம் வேணுமா, வாகனம் வேணுமா, வழிபாடு முறை வேணுமா, தழுக வேணுமா, எதா இருந்தாலும் நான் கூட நிற்பேன், நான் கஷ்டப்பட்டாவது என்னால் முடிஞ்ச நான் காணிக்கையை கொடுப்பேன் அப்படிங்கிற நிலைப்பாடுல சாமியாடிகள் வரணும். அவங்களுக்கு தெரிகிற கனவுகளை சுற்றத்தில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லி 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 அந்த தெய்வத்தோட வளத்தையும் சக்தியையும் அதிகப்படுத்தணுங்கிறதுக்காகத்தாங்க இன்னைக்கு இந்த பதிவு. நாம் அவமானப்பட்டாலும் நம்ம மேலே வர்ற, நம்ம மனித ஆற்றலை மீறி வர்ற அந்த தெய்வ சக்தியை நாம் அவமதிக்க கூடாது. என் மேலே வந்தது சாமியா பேயா அப்படின்னு இந்த கேட்கிற இந்த சமூகத்துல தெய்வத்தை சாமிக்கு ஈடா பேய இந்த இடத்துல சரியா நிப்பாட்டுற இந்த சமூகத்துல என் மேல வந்தது சாமி தான் அப்படின்னு உறக்க சொல்லணும் அப்படின்னா, நமக்கு தெரிகிற ஒரு சில நல்ல நிகழ்வுகளை சாமியோட வளத்தை மேம்படுத்தி ஒரு சில பேர்கிட்ட நாம பகிர்ந்து கொள்ளணும்.
சாமியாடிகள்ங்கிறது அவங்களுக்கு கிடைத்த அதிகாரம். அவங்க 4 பேருக்கு அவங்க கொடுக்குற மருந்து 4 பேரை காத்து நிற்கும். அந்த அதிகாரம் அந்த தெய்வம் கொடுத்தோம். அந்த அதிகாரத்தை நாம் சரியான வழியில 4 பேருக்கு நல்லது செய்யாம நமக்குள்ளேயே அடக்கி அமுக்கி வச்சோம்னா அந்த சாமி அவதரிச்ச நோக்கம் என்னங்க? அதனால அன்பர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், சாமி வருது ஆனா பேச மாட்டுது, கனவுல காட்ட மாட்டுதுன்னு இந்த சொல்ற சொல்லே பொய்யான சொல். தெய்வம் கண்டிப்பா வரும், அவங்க கிட்ட பேசும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.